அபிராமி நூற்றி எட்டு போற்றி ஓம் அபிராமியே போற்றி ஓம் அன்பின் வடிவே போற்றி ஓம் அழகிய மயிலே போற்றி ஓம் அசிமாலினியே போற்றி ஓம் அண்டமெல்லாம் பூத்தவளே போற்றி ஓம் அமுத கடேசரின் துணிவியே போற்றி ஓம் அங்குசம் தருபவளே போற்றி ஓம் அஷ்டசித்தி அஷ்டசித்தி தருபவளே போற்றி ஓம் அம்புயாதனத்து அம்பிகையே போற்றி ஓம் அரம்பளர்த்த நாயகியே போற்றி ஓம் அமாவாசையை பௌர்ணமி ஆக்கியவளே போற்றி ஓம் ஆத்தாளே போற்றி ஓம் ஆனந்த வல்லியே போற்றி ஓம் ஆனந்த வடிவே போற்றி ஓம் ஆயுதம் ஏந்தா அன்னையே போற்றி ஓம் ஆதி கடபூரின் வாழ்வே போற்றி ஓம் ஆடும் கூத்தனின் சிவகாமியே போற்றி ஓம் இமவான் இமவான் மகளே போற்றி ஓம் இடப்பாகம் அமர்த்தவளை போற்றி ஓம் ஈசனின் துணிவியே போற்றி ஓம் உலகளந்த ஞா நாயகியே போற்றி ஓம் உலகேளும் பெற்றவளை போற்றி ஓம் உமையவளே போற்றி ஓம் உருவும் மருவும் இல்லா ஒளியே போற்றி ஓம் உள்வினை அழிப்பவளே போற்றி ஓம் என்னை அழிப்பவள் என்னை வளர்ப்பவளே போற்றி ஓம் என்றும் இனிய அபிராமியே போற்றி ஓம் எங்கும் நிறைந்தவளே போற்றி ஓம் மேதமிழாலே போற்றி ஓம் ஏழுக்கு அருள்பவளை போற்றி ஓம் ஐஸ்வர்யம் தருபவளை போற்றி ஓம் ஐந்தொழில் புரிபவளை போற்றி ஓம் ஒளிக்கு ஒளியே போற்றி ஓம் ஒன்பது கோணங்களில் உறைபவளை போற்றி ஓம் ஓம்காரன் ஐயகியே போற்றி ஓம் ஔஷதமே போற்றி ஓம் கடவூரின் கண்மணியே போற்றி ஓம் கள்ள வாரணரின் அன்னையே போற்றி ஓம் கரும்புவில் ஏந்தியவளே போற்றி ஓம் கடம்ப வனத்தில் இருப்பவளே போற்றி ஓம் கடம்ப மாலை அணிந்தவளே போற்றி ஓம் காதணி வீசி காத்தவளை போற்றி ஓம் காலனிடம் இருக்க காலனிடம் இருந்து காப்பவளே போற்றி ஓம் கிளிமொழி பேசுபவளே போற்றி ஓம் கீழ்திசை பார்த்த நாயகியே போற்றி ஓம் குழந்தைக்கு அமுது தந்தவளே போற்றி ஓம் குவளை கண்ணியே போற்றி ஓம் குண்டலினி வடிவாக இருப்பவளே போற்றி ஓம் கை கொடுத்து காப்பவளே போற்றி ஓம் கொன்றை மலர் கொடியே போற்றி ஓம் கோடி புண்ணியம் கொடுப்பவளே போற்றி ஓம் சங்கரியே போற்றி ஓம் சகலகலா வல்லியே போற்றி ஓம் சர்வ காலமும் காப்பவளே போற்றி ஓம் சகசரநாம வடிவே போற்றி ஓம் சந்திர சூரியரை தோடாக அணிந்தவளே போற்றி ஓம் சாந்தி தரும் சன்னதியே போற்றி ஓம் சிவகாம சுந்தரியே போற்றி ஓம் சிந்தூர வண்ண பெண்ணே போற்றி ஓம் சிவனின் மறுபாதியே போற்றி ஓம் சுந்தர வல்லியே போற்றி ஓம் சுப்பிரமணியரை அந்தாதி பாடவைத்தாய் போற்றி ஓம் செங்கமல தாயே போற்றி ஓம் செந்தாமரை ஏந்துபவளே போற்றி ஓம் செய்த பாவம் தீர்ப்பவளை போற்றி ஓம் செம்பட்டுடையாளே போற்றி ஓம் ஞானமெல்லாம் பெற்ற நாயகியே போற்றி ஓம் தாமரை திருவடியே போற்றி ஓம் தாடங்கத்தை நிலவாக காட்டியவளே போற்றி ஓம் திருக்கடம்பூரின் தலைவியே போற்றி ஓம் தீப ஒளியே போற்றி ஓம் தேவர் தொழும் தாயே போற்றி ஓம் நல வடிவே போற்றி ஓம் நவராத்திரி நாயகியே போற்றி ஓம் நலம் அனைத்தும் தருபவளை போற்றி ஓம் நஞ்சுண்டவனின் துணைவியே போற்றி ஓம் நான்மறை வேதமே போற்றி ஓம் நிலவை தந்தவளே போற்றி ஓம் நெஞ்சில் நிறைந்தவளே போற்றி ஓம் பராசக்தியே போற்றி ஓம் பதினாறு பேரும் தருபவளே போற்றி ஓம் பட்டருக்கு அருள் தந்தாய் போற்றி ஓம் பாடல் பல தந்தவளை போற்றி ஓம் பிங்களையே போற்றி ஓம் புரந்தரியே போற்றி ஓம் புவனேஸ்வரியே போற்றி ஓம் புருணாசல மங்கையே போற்றி ஓம் பொற்கொடியே போற்றி ஓம் போற்றி பல பாட வைத்தாய் போற்றி ஓம் மனோன்மணியே போற்றி ஓம் மங்களங்கள் தருபவளை போற்றி ஓம் மலர்கனைகள் கொண்டவளே போற்றி ஓம் வாதுளம்பூ நிறத்தாளே போற்றி ஓம் மாங்கல்யம் காப்பவளை போற்றி ஓம் முத்துமாலை அணிந்தவளை போற்றி ஓம் ரெண்டு அறங்கள் செய்தவளே போற்றி ஓம் முக்கண்ணியே போற்றி ஓம் யாமள வல்வல்லியே போற்றி ஓம் யாவற்றுக்கும் ஆதாரமாக இருப்பவளை போற்றி ஓம் ராஜேஸ்வரியே போற்றி ஓம் விழுப்பொருளே போற்றி ஓம் வெற்றியை தரும் தாயே போற்றி ஓம் வேலனுக்கு மேல் கொடுத்தாய் போற்றி ஓம் வேதத்தின் தத்துவமே போற்றி ஓம் லோக ரட்சகியே போற்றி ஓம் ஸ்ரீ மாதாவே போற்றி ஓம் ஸ்ரீ சக்கரத்தில் இருப்பவளே போற்றி ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகையே போற்றி போற்றி இயற்றியவர் வே ராமசாமி